கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளைக்காக கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு ஆயுசு நாளை கூட கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தம்முடைய சிறகுக்குள் மறைத்து செட்டையின் நிழலிலே பாதுகாத்துக் கொள்வாராக. இந்த காலவேளையிலேயும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 47ஆம் வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். உங்கள் சகோதரரை மாத்திரம் வாழ்த்துவீர்களானால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? நம்மை விசேஷித்து செய்யும்படியாக கர்த்தர் ஒன்றை சொல்லுகிறார். என்ன விசேஷித்து செய்வது? மற்றவர்கள் செய்வதையே நாம் செய்வோமானால் அது விசேஷம் அல்ல. மற்றவர்கள் செய்வதை பார்க்கிலும் நாம் வித்தியாசமான முறையில் செய்யும் பொழுது அது விசேஷித்தவைகளாய் மாறுகிறது. அதிலே விசேஷித்து செய்யக்கூடிய ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்லுகிறார். சகோதரரை மாத்திரம் வாழ்த்தாதிருங்கள். ஏனென்றால் சகோதரரை சகோதரர்கள் வாழ்த்தி கொள்ளுகிறார்கள். அல்லது இப்படி சொல்லலாம், நம்மை நேசிக்கிறவர்களை நாம் நேசிக்கிறோம், நமக்கு பிடித்தவர்களுக்கு வாழ்த்து சொல்லுகிறோம். ஆனால் நம்முடைய பிதாவை குறித்து சொல்லுகிறது 48ஆம் வசனத்திலே, அவர் பூரண சற்குணராய் இருக்கிறது போல அப்படின்னு சொல்ல, அவர் பூரண சற்குணர். உதாரணமாய் இந்த வாழ்த்துதல் என்பது இன்றைக்கு நிறைய பேரிடத்துல குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு காலத்திலே ஊழியர்களை பார்க்கும் பொழுது ஸ்தோத்திரம் சொல்லுவதில் பணிவு இருந்தது. ஊழியக்காரர்களை பார்த்தா ஸ்தோத்திரம் சொல்லுவாங்க. விசுவாசிகள் ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது ஸ்தோத்திரம் சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த ஸ்தோத்திரம் சொல்லுகிறது வெகுவாக குறைந்து போனது. ஒரு விசுவாசி அல்லது ஒரு ஊழியக்காரரை பார்த்தால் ஒரு சிரிப்போடு கூட அந்த வாழ்த்துதல் நின்று விடுகிறது. வேத புத்தகத்தில் வாழ்த்துகிற அனுபவத்தை குறித்து படிச்சீங்கன்னா, ஒருத்தர் இன்னொருத்தரை வாழ்த்தும் போது அந்த வாழ்த்துதலினாலே அபிஷேகத்தின் நிறைவை பெற்றுக்கொண்ட ஒரு அனுபவம் பைபிளில் இருக்குது. லூக்கா சுவிசேஷம் அதனுடைய 1ஆம் அதிகாரத்தில் மரியாள் போய் எலிசபெத்தை வாழ்த்தினாளாம். அவள் சொல்லுகிறார், நீ வாழ்த்தின போது என் வயிற்றில் இருந்த பிள்ளை களிப்பாய் துள்ளிற்று என்று சொல்லுகிறாள். அப்ப நாம் ஒருவரை ஒருவர் வாழ்த்தும் போது அந்த வாழ்த்துதலின் நிமித்தம் அபிஷேகத்தை கூட அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நல்ல ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வாழ்த்துதல் சகோதரர்களை மாத்திரம் வாழ்த்தி விடக்கூடாது. நமக்கு எதிரியா இருந்தா கூட அவர்களை நாம் வாழ்த்த வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். நமக்கு பிடிச்சவங்களுக்கு மாத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லுது, பிடிக்காதவங்களை பார்த்தா முகத்தை திருப்பிட்டு போகிறது, இதெல்லாம் நம்ம பிதாவுடைய குணம் அல்ல. ஆகையினால இந்த கால வேளையிலே நீங்கள் யாரை சந்தித்தாலும், அது கிறிஸ்தவர்களோ இந்துக்களோ முகமதியர்களோ யாராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களை எதிராளியோ உங்களை பகைக்கிறவர்களோ யாராக இருந்தாலும் சரி, முதல் விஷயம் அவர்களை பார்க்கிறீர்கள் என்றால் அவர்களை வாழ்த்துங்கள். அப்படி செய்யும் போதுதான் ஆண்டவர் சொல்றார், நாம் விசேஷித்து செய்கிறோம். அவங்க செய்கிறதையே நம்ம செஞ்சால் விசேஷித்து செய்ய முடியாது. ஆகவே நாம் ஒருவரை ஒருவர் வாழ்த்துவதிலே முந்திக் கொள்வோம். அது நமக்கு ஆசீர்வாதம். நம்ம அப்படி செய்யும். நமக்கு பிடிச்சவங்களை மட்டும் வாழ்த்தாம எல்லாரையும் வாழ்த்துங்க. நேசிக்கிறவர்களை வெறுக்கிறவர்களை வாழ்த்துங்க. நீங்கள் பிதாவுக்கு பிள்ளைகளாக இருப்பீர்கள் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் இந்த காலவேளை இந்த வார்த்தையினாலே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.